திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். ஆனால் தை, புரட்டாசி, ஆடி மாதங்களில் வரும் அமாவாசை தான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் தற்போது ஆடி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆடி அமாவாசையானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. எனவே இந்த ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களின் ஆசை பெற அவர்களை எப்படி வழிபட வேண்டும் மற்றும் என்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து இங்கு பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்று நல்ல நேரம் பார்த்து வீட்டிலிருந்து கிளம்புங்கள். பின் மளிகை கடையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெல்லத்தை வாங்குங்கள். பிறகு துணிக்கடைக்கு சென்று வேஷ்டி, துண்டு என ஏதாவது ஒன்றை வாங்கிக் கொள்ளுங்கள். பின் வாங்கி வந்த பொருளை பூஜை அறையில் வைத்து முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களது ஆசி கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யுங்கள். ஒருவேளை கன்னி தெய்வமாக இருந்தால் கன்னி தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபடுங்கள். பிறகு வெல்லம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுங்கள். ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு அல்லது ஆதரவற்றோர்களுக்கு போன்றோருக்கு அன்னதானம் வழங்குங்கள். குறைந்தபட்சம் 11 பேருக்காவது நீங்கள் உங்கள் கைகளால் அன்னதானம் வழங்கினால் முன்னோர்களின் சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.